ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 28, 29, 30வது வசனங்கள். உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. தேவன் பறவைகளை எப்படி போஷித்ததை நாம் பார்த்தோமோ அதே போல மலர்களுக்கும் உடைகளை கொடுக்கிறவராக இருக்கிறார். வெறும் பூக்களுக்கே அவர் உடைகளை உடுத்துவித்தால் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு உடை தருவது நிச்சயம் அல்லவா? நாம் அடுத்த வசனத்தை பார்ப்போமானால், என்றாலும் சாலொமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாயிலும் உடுத்தியிருந்தது இல்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தாவீதின் குமாரனாகிய சாலொமோன் யூதாக்களின் ராஜாக்களிலேயே மிக மிக அதிகமான செல்வந்தனாக இருந்தவன், ஒரு ராஜாவும் கூட அவன். ஆனாலும் லீலி மலரின் அளவுக்காயிலும் அவன் வண்ணமிகு ஆடைகளை அணிந்திருந்ததில்லை, சாதாரண உடையே உடுத்தியிருந்தார். ஆகவேதான் தேவன் இன்றைக்கு நாம் நம்மை குறித்து அவர் சொல்கின்ற வார்த்தை, அற்ப விசுவாசிகளே, தேவன் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று 30வது வசனத்திலே சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து காலைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டுப்புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்து வைத்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஹல்லேலூயா, ஆமென். ஆகவே அற்ப விசுவாசிகளே என்பது நம்மிடத்திலே விசுவாசம் இல்லை என்று கர்த்தர் சொல்லவில்லை. அதாவது தம்முடைய சீசர்களையும் கூட இதை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசிகளே என்றார். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகளிடத்திலும் சீசர்களிடத்திலும் ரட்சிக்கப்படுவதற்கு போதுமான விசுவாசம் இருந்தது. ஆனால் கவலைப்படுவதை நிறுத்துவதற்கு தேவையான அளவு விசுவாசம் இல்லாததை தான் தேவன் அற்ப விசுவாசிகளே என்று சொல்கிறார். ஆகவே அதில் இயேசு சொன்ன எல்லாவற்றையும் விசுவாசிக்கின்றனர். ஆனால் நடைமுறைகளிலே அவைகளை குறித்து விசுவாசிப்பதில்லை. தேவன் உங்களுக்கு உணவும் உடையும் அருள்வார் என்று சொன்னார், அதை விசுவாசிக்கின்றனர்.
ஆனால் நடைமுறையிலே அதை கண்டு அதற்காக ஓடுகிறவர்கள் உண்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். தேவனை விசுவாசிக்கிறோம், ஆனால் இந்த வார்த்தையை விசுவாசிப்பதில்லை. நான் கொடுக்கும் தண்ணீரை ஒரு காலும் தாகம் உண்டாகாது என்று தேவன் சொன்னார். தேவனை நம்புகிறோம், ஆனால் இதை நம்புவதில்லை. ஜீவத்தண்ணீர் நமக்குள்ளே உண்டே என்று தேவன் சொல்லுகிறதை நம்பவில்லை, ஆனால் தேவனை நம்புகிறோம். ஆகவேதான் அவர் அற்ப விசுவாசிகள் என்று நம்மை குறித்து அவர் சொல்கிறார். அற்ப விசுவாசம் என்பதற்கு இதை தவிர இன்னொரு பொருளும் கூட சொல்லலாம். அதாவது சூழ்நிலைகளை பார்த்து சோர்வடைவது. அதாவது சூழ்நிலை நமக்கு தேவனை விட மிகப்பெரிய எஜமானாகிவிடும். நமது சூழ்நிலைகள் நம்முடைய விசுவாசத்தை தளரச் செய்யும் அல்லது நம்முடைய விசுவாசத்தை முற்றிலும் அழித்துவிடும். ஆகவே நாம் விசுவாசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் எந்த சூழ்நிலையிலும் தேவனை நாம் தொடர்ந்து நம்பிக்கொண்டே இருக்க வேண்டும், மகிழ்ந்து கொண்டே வாழ வேண்டும், விசுவாசித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் நம்முடைய தேவனுடைய கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. ஏனென்றால் தேவன் நம்முடைய அன்புள்ள பரம தகப்பனாக இருக்கின்றார். நமக்கு நன்மைக்காக இல்லாத எதையுமே தேவன் நடக்க விட மாட்டார். ஆம், சகலத்தையும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகின்ற தேவன். எனவே நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் அன்பான தேவனில் விசுவாசம் வைத்திருக்கும் போது கூட உண்மையிலே நிச்சயமாகவே கவலைப்பட மாட்டோம். ஆனால் இயேசுவின் சீசர்களும் கூட ஆரம்பத்திலே அற்ப விசுவாசிகளாகத்தான் இருந்தார்கள். ஆகவே அற்ப விசுவாசம் என்பது தேவனை காட்டிலும் சூழ்நிலைகளை பெரிதாக எண்ணுவது, தேவன் சொன்ன வார்த்தைகளை காட்டிலும் தேவனை நம்பினாலும் அந்த வார்த்தைகளை நாம் நம்புவதில்லை. இதுதான் அற்ப விசுவாசம். தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கிறோம், தேவனுடைய செயல்பாடுகளிலே நம்பிக்கை இழக்கிறோம். இந்த நம்பிக்கை இழப்பை தான் அற்ப விசுவாசம் என்று சொல்கிறார். ஆண்டவர் தன்னுடைய சீசர்களை எப்பொழுது அற்ப விசுவாசிகளே என்று சொன்னார்? கடலிலே புயல் காற்றும் அலையும் உயர்ந்து வந்து எங்கே படகு மூழ்கி விடுமோ என்ற பயத்திலே அவர்கள் இயேசுவை கூப்பிட்டதினாலே, நான் தான் அக்கறைக்கு போவோம் என்று சொல்லிவிட்டேனே, பிற ஏன் நீங்கள் நம்பவில்லை அக்கறைக்கு போவோம் என்று? ஏன் கடற்காற்றையும் புயலையும் அலையையும் கண்டு பயப்படுகிறீர்கள்? ஆகவே இயேசுவை விசுவாசிக்கிறீர்கள். இயேசுவை தான் கூப்பிடுதாங்க.
ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை விசுவாசிப்பதில்லை. அல்லேலூயா. ஆகவே இதுக்கு பேர்தான் அற்ப விசுவாசி. அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நாம் அற்ப விசுவாசிகளாக இல்லாமல் தேவனை மட்டும் விசுவாசிப்பது கிறிஸ்தவம் அல்ல. தேவன் சொன்ன வார்த்தைகளையும் விசுவாசித்து கீழ்ப்பணிந்து நடப்பது தான். ஆகவே சோதனை காலத்திலோ சூழ்ச்சிகள் காலத்திலோ இவைகள் எல்லாவற்றிலும் நமக்கு இழப்புக்கள் உண்டு, ஏமாற்றங்கள் உண்டு, தோல்விகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, நம்மை பார்த்து பரிகாசம் பண்ணுகிறவர்கள் உண்டு, அகாடியம் பண்ணுகிறவர்கள் உண்டு. இவை எல்லாவற்றையும் நாம் சகித்து கொண்டு தேவனுடைய சமூகத்திலே நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி நடப்போமானால் தேவன் நம்முடைய சோதனைகளை நாம் தாங்கத்தக்க அளவுக்கு நமக்கு திராணி உள்ள அளவுக்குத்தான் தருவாரே ஒழிய திராணிக்கு மேலாக ஒருபோதும் நமக்கு சோதனை கொடுக்க மாட்டார் என்பதை 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நாம் தேவனை உண்மையே விசுவாசிப்போம். அவர் சொன்ன செயல்பாடுகளை, கர்த்தர் சொன்ன வார்த்தைகளையும் விசுவாசிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.